மாமல்லபுரம் அடுத்த மணமை கிராமத்தில் விநாயகா மிஷன்ஸ் சட்டக்கல்லூரி சார்பில் பொதுமக்களுக்கான இலவச சட்ட உதவி குறித்த முகாம் நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் அடுத்த மணமை கிராமத்தில் விநாயகா மிஷன்ஸ் சட்டக்கல்லூரி சார்பில் பாமர மக்களும் அரசியல் அமைப்பு சட்ட விதிமுறைகள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற உயரிய நோக்கோடு செங்கல்பட்டு மாவட்ட இலவச சட்ட உதவி மையத்துடன் இணைந்து ஒருநாள் சட்ட ஆலோசனை முகாம் மணமை ஊராட்சி மன்ற தலைவர் செங்கேனி தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக அறிவுசார் சொத்துரிமைகள் மற்றும் தொழில்நுட்ப கொள்கை நிபுணர் டாக்டர் அனந்த பத்மநாபன், செங்கல்பட்டு மாவட்ட சட்ட உதவி மைய வழக்கறிஞர்கள் தீபா, திரேசா, மேரி செலின், கலையரசி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு பாமர மக்களும் சட்ட நடைமுறைகளை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் பாதிக்கப்பட்டவர்கள் இருந்தால் அவர்களுக்கு உதவி கிடைக்க வேண்டும் என்ற நோக்கில் பொதுமக்களுக்கான சட்டங்கள் குறித்து எடுத்துரைத்தனர். இந்நிகழ்வில் சட்டக்கல்லூரி உதவி பேராசிரியர் கிருஷ்ண கிஷோர், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் பூர்ணிமா சண்முக சுந்தரம், வார்டு உறுப்பினர்கள், சட்டக்கல்லூரி மாணவ மாணவியர் என பலர் கலந்து கொண்டனர்.